பகிர்ந்து கொள்ளும்படியாக சகோதரர் இஸ்ரேல் நம்முடைய மத்தியில் இருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த நேரத்தில் அவங்க கர்த்தருடைய வார்த்தையை நம்மோடு கூட பகிர்ந்து கொள்வாங்க.
இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆறு மாதங்கள் கண்ணின் மணியைப் போல ஆண்டவர் நம்மளை பாதுகாத்து நம்ம குடும்பத்தையும் நம்முடைய ஊழியத்தையும் நம்மை சார்ந்திருக்கிற எல்லா காரியங்களையும் ஆண்டவர் நேர்த்தியாய் நடத்தி இந்த ஏழாவது மாதத்துக்குள்ளாக கர்த்தர் நடத்தி வந்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த ஏழாவது மாதத்திலும் கர்த்தர் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆஹ் அருமையான போதகர் ஐயா அவர்களுக்கு நான் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக அன்போடு அவர் என்னை அழைத்தது நிமித்தமாக இந்த நாளிலே நானும் சந்தோஷமாய் அதை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன். நிச்சயமாய் எனக்கும் உங்களுக்கும் நம் அனைவருக்கும் தேவனுடைய வார்த்தை மாத்திரமே போதுமானதாய் இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதியை வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
கர்த்தாவே, உம்மை பகைக்கிற யாவரும் இப்படியே அழியக்கடவர்கள். அவரில் அன்பு கூருகிறவர்களோ வல்லமையோடே உதிக்கிற சூரியனைப் போல் இருக்கக்கடவர்கள் என்று பாடினார்கள்.
ஆமென். ஒரு அருமையான நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் ஒரு பாடல். கண்களை மூடுவோமா? அன்பின் நல்ல பரலோக தகப்பனே, கிருபையா நீர் கொடுத்த இந்த நல்ல மாதத்தின் முதலாம் நாளிலே உம்முடைய சமூகத்திலிருந்து நாங்கள் ஆரம்பிக்கும்படி உம்முடைய பாதத்திலே வந்திருக்கிறோம். உம்முடைய வசனத்தை நாங்கள் சபையாராய் வாசித்திருக்கிறோம். உம்முடைய பாதத்திலே நீர் அமர்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த வசனத்தின்படி இதில் இருக்கிற வாக்குத்தத்தங்கள், இதில் இருக்கிற ஒரு விடுதலை, எல்லா நன்மைகளும் நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்துங்கப்பா. அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்திலே பிரீதியாய் இருப்பதாக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த வேத பகுதியில நான் இன்றைக்கு ஒரு வாக்குத்தத்தமாக எடுத்து உங்களோடு கூட நான் தியானிக்க விரும்புகிறேன். வேதம் சொல்லுகிறது, அவரை அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் அதற்கு ரெஃபரன்ஸ் எப்படி கொடுக்கிறாரு? வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல பிரகாசிப்பார்கள். ஆமேன். கர்த்தர் நம்மை பிரகாசிக்கிற தேவன். இதை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த மாதத்துல அன்பு கூர்ந்து இந்த காலை வேளையில ஆண்டவர் தான் எனக்கு முதல், ஆண்டவர் தான் ஃபர்ஸ்ட் என்று சொல்லி எல்லா காரியத்தையும் நான் துவக்கும் போது ஆண்டவருடைய சமூகத்துல இருந்து தான் துவங்குவேன்னு சொல்லி லவ் காட். நீங்க ஆண்டவரை நேசிக்கிறபடியினால இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை நம்மை கடந்து வந்திருக்கிறது. வல்லமையாய் உதிக்கிற அனுதினமும் நாம் பார்க்கிற இந்த சூரியன், இனிமேட்டு காலையில் எழுந்துட்டோன்னே அந்த சூரியனையும் இந்த வசனத்தையும் ஒப்பிட்டு ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா நிறைய நான் கிறிஸ்டின்ஸ் கூட என்ன நம்பிக்கையில பண்ணுவாங்களோ தெரியாது, சூரிய நமஸ்காரம் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா கர்த்தரும் சொல்றாரு, அந்த வல்லமை உள்ள சூரியனை போல நம்மை பிரகாசிக்க செய்வாராம். அப்ப சூரியனை பார்க்கும்போது இந்த வசனம் நமக்கு ஞாபகம் வரணும். கர்த்தரை இனிமே ஆண்டவரே இந்த சூரியன் எப்படி கரெக்டா அது ஓட்டத்துல எப்படி பிரகாசிக்குதோ அதை போல என்னை பிரகாசிக்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். அப்ப கர்த்தர் நம்மை பிரகாசிக்கிற ஒரு ஆண்டவராய் இருக்கிறார். நீதிமொழிகள்ல ஒரு இடத்துல வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, நீதிமானுடைய வெளிச்சம் நடுப்பகல் சூரியனை போல அதிக அதிகமாய் வெளிச்சம் பிரகாசிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பனா என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு எட்டு மணிக்கு இருக்கிற வெளிச்ச ஒரு அந்த வெளிச்சம் குறைவா இருக்கும். இதே பன்னெண்டு மணினா அதோடைய உஷ்ணமும் அதிகமா இருக்கும், அதோடைய பவரும் வீரியமும் அதிகமா இருக்கும். அதே போல ஒரு ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகள் நாளுக்கு நாள் பிரகாசிக்கிற சூரியனை போல நம்ம ஆவிக்குரிய காரியத்துல இன்னும் பிரகாசிக்க வேண்டும். அது நீதிமானுக்கே கொடுத்த கர்த்தருடைய ஆசீர்வாதமா இருக்கிறது. அப்ப நம்மை பிரகாசிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி வெளிப்படுத்தினல் ஒன்னு பதினாறை வாசிக்கும் போது, யோவான் ஸ்நானகன் பத்மோ தீவிலே இருக்கும்போது கர்த்தர் அவருக்கு தரிசனமாகும் போது அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆரோன் ஆரோனின் ஆசீர்வாதத்தை கூட எண்ணாகமம் ஆறாம் அதிகாரத்துல நீங்கள் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் ஆரோனின் ஆசீர்வாதத்தை பார்க்கும்போது கர்த்தர் தமது முகத்தின் ஒளியை நம்மேல் அஹ், பிரகாசிக்க செய்வாராக, பிரகாசிக்க செய்து நம்மேல் கிருபையாய் இருக்க கடவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி அநேக வார்த்தை அந்த பிரகாசத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. அப்ப அந்த ஆசீர்வாதத்தை ஆரோன் கூறும்போது சபையாருக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அவர்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை யோவான் ஒன்ப ஒன்னு ஒன்பதுல, எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி என்று அவர் சொல்லுகிறார். அப்போ பவுல் அப்போஸ்தலர் இவ்விதமா சொல்றார் பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனம் என்ன அப்படின்னு சொன்னா, கிறிஸ்துவின் மகிமையின் அறிவாகிய அந்த ஒளியை அவர் எங்கள் இருதயங்களிலே பிரகாசிக்க செய்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவருடைய முகத்தின் பிரகாசம் எந்த மனிதனையும் அவர் பிரகாசிக்க செய்ய வல்லமை உள்ள தேவன். இப்போ பவுல் ஒரு இடத்துல சொல்றாரு, கிறிஸ்துவின் மகிமையின் அறிவாகிய அந்த ஒளி எங்க இருதயத்திலே பிரகாசிக்கிறதா. அப்ப பாருங்க, அது எப்படின்னா இருதயத்துல பிரகாசிக்கிறது அப்படின்னு சொன்னா தேவனை குறித்ததான ஒரு அறிவு நம்முடைய இருதயத்துல எப்பொழுதும் இருக்கும்போது அதுல இருந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது, நெருக்கமான சூழ்நிலைகள் வரும்போது, ஒரு எதிர்பாராத சத்துருவினால ஒரு சில சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில எதிர்கொள்ளும் போது அந்த இருதயத்திலிருந்து அந்த பிரகாசம் நமக்கு வழிகளையும் ஆலோசனைகளையும் அதுல இருந்து தப்பித்துக் கொள்ளுகிற காரியங்களையும் அந்த கிறிஸ்துவின் மகிமையின் அறிவு நமக்கு அதை வெளிப்படுத்தக்கூடியதாய் இருக்கிறது. ஏன்னா இருதயத்தின் நிறைவு தான் நமக்கு என்ன செய்யும், வாய் பேசும் என்று சொல்கிறது. அப்போ அந்த அறிவின் மகிமையின் பிரகாசம் நம்ம இருதயத்துல இருக்கும்போது எங்க எப்படி பேசணும், ஒரு சுவிசேஷ ஊழியத்துல எப்படி பேசணும், ஒரு ஊழியத்துல எப்படி பேசணும், இப்படி ஒரு அதிகாரி கிட்ட போய் நம்ம பேசும்போது எப்படி ஞானமா பேசணும், இது எல்லாம் தேவன் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நமக்குள் இருந்து நம்ம இருதயத்திலிருந்து என்ன செய்கிறாராம், அந்த அறிவின் மகிமையின் பிரகாசத்தை பிரகாசிக்க செய்கிறாராம். அப்ப பாருங்க எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில எனக்கு அன்பானவர்களே பிரகாசம் இல்லை, இருளாய் இருக்கிறது. அப்ப பாருங்க, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படி இந்த பிரகாசத்தை பெற்றுக்கொள்வது, நான் இந்த பிரகாசத்தை பெற்றுக்கொள்ளணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும் போது நாம் வாசிக்க கேட்ட வேத பகுதியில நான் ஒரே ஒரு வார்த்தையை மாத்திரம் இன்னைக்கு கருவாக வைத்து உங்களோடு கூட இந்த மாதத்தின் முதலாம் துவக்கத்திலே அந்த வார்த்தையை உங்கள் இருதயத்திலே என் இருதயத்திலே தேவன் ஆழமாக விசுவாசமாக அதை பதிக்க விரும்புகிறார். என்னன்னா, அவரை அன்பு கூறுகிறவர்களுக்கு, love God, first love God. ஆண்டவரை நாம் முதலாவது நேசிக்கும் போது அவர் சொல்லுகிறார், வல்லமையோடு பிரகாசிக்கிற சூரியனை போல நம்மை பிரகாசிக்க செய்வார். ஒரு மூன்று காரியங்களை நான் வேகமா சொல்லுவேன். எப்ப எப்படி நம்ம பிரகாசிப்பது, எப்படி பிரகாசிப்பதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னும் போது ஆண்டவரை எப்படி நேசிக்கணும் அப்படின்னு சொன்னா மூணு காரியம் நான் வேகமா சொல்லி வேதத்துடைய ஒரு சாட்சியை உங்களுக்கு சுட்டிக்காட்டி நான் இந்த நாள் செய்தியை நான் உங்களோடு கூட நிறைவு செய்ய விரும்புகிறேன். சங்கீதம் முப்பத்தி நாலு நாலு ஐந்தை யாராவது ஒருத்தர் வாசிங்களேன்.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
வெட்கப்பட்டு போ அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள். அப்போ ஒரு காரியம், ஆண்டவரை நம்மளை பிரகாசிக்கணும் அப்படின்னு சொன்னா அவரை நோக்கி பார்க்கணும். எதுக்கு நோக்கி பார்க்கணும்? ஆண்டவரை நம்ம எதுக்கு நோக்கி பார்க்கணும்? அடுத்த வார்த்தை சொல்லுது, ஆண்டவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. அப்போ நோக்கி பார்ப்பது அப்படின்னு சொன்னா நான் எதை சொல்வேன்னா, இன்னைக்கு நம்ம இந்த ரொம்ப ஸ்ட்ரகிளான உலகத்துல இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்திருக்கிறார். அப்போ போற பாதைகள் ஒன்றொன்று வித்தியாசமானது, அணுக ஒரு ஆட்களை சந்திக்கக்கூடியது வித்தியாசமானது. ஒவ்வொரு நாளும் இந்த சரீரத்துல சில பிரச்சனைகளை நம்ம பார்க்கிறோம். அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையில சில பிரச்சனைகள், என் ஆத்துமாவுல சில குழப்பமான சூழ்நிலைகள் எல்லாம் வருது. ஆனா எல்லா சூழ்நிலையிலையும் ஒருவேளை நான் இப்படி சொல்லட்டுமா, என் யோசனைக்கு அப்படி வருது எப்படின்னா, சில நேரங்களில் நம்மளை யாராவது நிந்திக்கிறாங்க, சில நேரங்களில் நம்மளை யாராவது ஏதோ ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னு சொல்லும் போது நாம அவங்களுக்கு கவுண்டர் பண்ணாம, ஆண்டவரே அவங்க என்ன இப்படி சொல்றாங்கப்பா, நான் ஒருவேளை தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நம்ம அவரை நோக்கி பார்த்து அந்த விஷயத்த சொல்றோமா? இல்ல ஒருவேளை ஒரு பெரிய சுமையா பாரம் நமக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா எந்த மனுஷனும் நம்ம நோக்கி பார்க்கலாம் அப்படின்னு நம்ம இருதயம் திரும்புதா? இல்ல நம்ம இதை முதலாவது ஆண்டவர்கிட்ட கொண்டு போகலாம், அப்ப அவர் தான் நமக்கு சரியா நடத்த வல்லவர் அப்படின்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கை ஒரு பழக்கத்துல இருக்கிறதா விசுவாச வாழ்க்கையில? அப்போ தாவீது தன் வாழ்க்கையில எல்லாவற்றுக்கும் யாரை தான் நோக்கி பார்த்தார்? கர்த்தரை நோக்கி பார்த்தார். அந்த அனுபவத்துல தான் சொல்றாரு. ஒருத்தர் திட்டினா கூட அவரை நோக்கி பார்த்து சொல்லுங்களேன், உங்க சைட்ல நியாயம் இருந்ததுன்னா கர்த்தர் அங்க நீதி செய்வார். ஆமேன், ஆமேன். அவங்க ஒரு நாள் மனம் திரும்பி உங்ககிட்ட வந்து அஹ், நேரடியாவே வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நீங்க ஆண்டவர்கிட்ட அப்படி சொல்றதா இருந்தா, ஆண்டவர்கிட்ட ஆண்டவரே என்னை இப்படிலாம் பேசுறாங்கப்பா, நான் அப்படிலாம் நான் பண்ணல, அப்படிலாம் நான் நினைக்கல அப்படின்னா, மனுஷன் எதை பார்க்கிறான்? முகத்தை பார்க்கிறான், தேவன் இருதயத்தை பார்க்கிறார். அப்ப அவங்க வெக்கப்பட்டுள்ள கர்த்தர்ட்ட ட்ரூத்ஃபுல்லா ஒரு தகப்பனை போல எப்பயும் நோக்கி பார்த்து எந்த வேலையிலும் ஒரு பேசுகிற ஒரு மனிதன் வெக்கப்பட்டு போவதே இல்லை. அவனுடைய பிரகாசம் எப்போதும் ஒரு பிரகாசமாகத்தான் காணப்படும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இப்ப இது நோக்கி பார்க்கிற ஒரு அன்பு. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா யாத்திராகமம் முப்பத்தி நாலு இருபத்தி ஒன்பது முப்பதை வாசிங்களேன். மோசேயுடைய முகம் பிரகாசித்ததுன்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். மோசேயுடைய முகம் ஏன் பிரகாசித்தது? மோசேயுடைய முகம் ஏன் ப- பிரகாசி, பைபிள் பார்க்காம சொல்லுங்க, மோசேயுடைய முகம் ஏன் பிரகாசித்தது? ஆண்டவருடைய சமூகத்துல இருந்தது. ரைட், வாசிக்கலாம் அந்த வேத வசனத்தை. எனக்கு அது ஒரு வெளிப்பாடு, ஒருவேளை நமக்கும் அது தெரிஞ்சிருக்கலாம். அஹ், வாசிங்க, இருபத்தி ஒன்பது முப்பத்தி நாலு இருபத்தி ஒன்பது.
மோசே மோசே சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்கிறபோது தன்னோடே அவர் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாது.
ஆ சரி, இப்ப மறுபடியும் அந்த அண்டர்- இப்ப பாஸ்ட் அந்த லாஸ்ட் லைனை மறுபடியும் வாசிங்க. ஆ தன்னோடு பேசினதுனால, தன்னோடு பேசினதால ஆண்டவருடைய வார்த்தையை ரிசீவ் பண்ணி இருக்கிறார் அவர். இன்னைக்கு எத்தனையோ பேர் ஆலயத்துக்கு இருக்கிறோம், எத்தனையோ ஜெபக்கூட்டத்துல உட்கார்ந்து இருக்கிறோம், கர்த்தர் பேசதான் செய்யறாரு, வார்த்தை வரதான் செய்யுது. ஆனா எத்தனை பேருடைய இருதயத்துல அந்த வார்த்தை போய் பிரகாசிக்கிறது பாருங்க. அந்த இருதயம் நிறைஞ்ச உடனே அவருடைய முகத்துல ஒரு பெரிய என்ன கெட்ட அந்த பிரகாசம்ன்றது சந்தோஷத்தை கொடுக்குது. கர்த்தர் உங்களுடைய ஒரு இக்கட்டான நேரத்துல, கர்த்தர் நான் அடுத்த நாள் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல ஆண்டவரே, அடுத்து நான் வேலை இதை இந்த சூழ்நிலையை நான் எப்படி கடந்து போவேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்போது தேவ சமூகத்தை நாடி, தேவச்சனமே தேவ சமூகத்தை நாடி தேவ சமூகத்துல காத்திருந்து, ஆண்டவரே இந்த சூழ்நிலையை எனக்கு மாற்றி தாங்கப்பா. அது கடன் பிரச்சனையா இருக்கலாம், அது ஒருவேளை குடும்பத்தை நடத்தும்படியான ஒரு பிள்ளைகள் பிரச்சனையா இருக்கலாம், ஒருவேளை நிர்வாக பிரச்சனையா, தொழில் பிரச்சனையா, சம்பாத்திய பிரச்சனையா, எனிதிங், இல்ல என் ஊழிய பாதையில சில பிரச்சனைகள் இருக்கு ஆண்டவரே, இல்ல எனக்குள்ளே ஒரு சில பிரச்சனை இருக்குன்னு சொல்லும் போது ஆண்டவரே என்னை கழுவி சுத்திகரிங்க, இந்த காரியத்துக்கு ஒரு நன்மை செய்யுங்க அப்படின்னு நீங்க ஆண்டவர்கிட்ட போய் நிற்கும் போது அவர் உங்களோடு பேசினார் அப்படின்னு சொன்னா, மனமகிழ்ச்சியின் தேவன் உங்களை பேசினார் அப்படின்னு சொன்னா நீங்க மனமகிழ்ச்சியோடு வெளியே வருவீங்க. அதை விட வேற சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை. ஏன் தெரியுமா? சொன்னவர் உண்மை உள்ளவர், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர்.
அப்ப இந்த அனுபவத்தை தான் கர்த்தர் மோசேக்கு கொடுக்கிறார். ரெண்டு பலகை உடைத்து போட்ட பலகைய அவர் வெறுமையா கொண்டு வர சொல்றாரு. இன்னைக்கு நாம தேவ சமூகத்துல போகும்போது லிஸ்ட் போட்டு போக கூடாது. நம்ம இருதயத்துல ஒண்ணு வைத்து கொண்டு ஆண்டவர் எனக்கு இப்படி செஞ்சா நலமா இருக்குமே, ஒரு சில காரியங்கள் அப்படி நம்ம நினைக்கலாம், அது தப்பு இல்லை. அது தேவனே விரும்புவார். தேவனே அந்த இருதயத்தின் விருப்பத்தை நம்ம இருதயத்துல போடுவார். இப்படி நீ ஜோமுனு, இப்படி நீ கேளு அப்படின்னு ஆண்டவரே பேசக்கூடிய ஒரு காரியம் உண்டு. ஆனா சில நேரங்கள்ல அந்த கற்பலகை வெறுமையாய் போகும்போது ஆண்டவரே என்னை நிரப்புங்க அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் நிச்சயமாய் நிரப்புவார். இன்னைக்கு இந்த செய்தியை நான் எடுத்திருக்கிறேன். இந்த செய்தி எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். ஆனா என்னுடைய நேத்து உபவாச ஜபத்துல ரெண்டு கரங்களை உயர்த்தி எனக்கு ஒரு செய்தியை கொடுங்கப்பா, நான் வெறுமையா வந்திருக்கிறேன், இன்னைக்கு காலையில நான் பேசணும், தேவ பிள்ளைகளுடைய முகத்தை மோச பிரகாசிக்க செய்கிற வார்த்தைகளை கொடுன்னு சொல்லி நான் கேட்டபோது ஆண்டவர் எனக்கு கொடுத்த இந்த நியாயாதிபதிகள் புஸ்தகம் தான் பிரகாசிக்க பண்ணுகிற தேவன். அதுக்கப்புறம் லைனா இந்த வசனங்கள் எல்லாம் எனக்கு ஒன்னு ஒன்னா காமிச்சார். அதுக்கப்புறம் தான் நான் பைபிள் எடுத்து ஒன்னு ஒன்னா நான் பார்க்கறேன். அப்படியே ஜெபத்துல எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை. அப்ப மோசேயுடைய முகம் பிரகாசித்ததுக்கு காரணம் என்ன? தேவனுடைய வார்த்தை. அவருடைய சமூகத்துல போகும்போது அவருடைய வார்த்தை தான் நமக்கு என்னது? பேரின்பமும் பேரானந்தமும் இருக்கிறது. இதை தான் தாவீது சொன்னார், உமது வலது பரிசத்துல பேரின்பமும் பேரானந்தமும் இருக்கிறது, ஜீவ மார்க்கத்தை நீர் எனக்கு தெரியப்படுத்தினீர் அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப பாருங்க, இது ரெண்டாவது ரெண்டாவது காரியம். மூணாவது காரியம், இது ரெண்டாவது காரியத்தோட ரிலேட்டட் பண்ணலாம். எப்படி அப்படின்னு சொன்னா, இப்போ அடுத்து முகம் வேதத்துல பிரகாசித்தது யாருக்கு சொல்லாமே? நம்ம கொஞ்சம் யோசித்து, ஸ்தேவான். ஸ்தேவானுடைய முகம் தேவதூதனை போல இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்போஸ்தலர் ஆறு பதினைந்து நீங்க வாசித்தீங்கன்னா, அப்ப அங்க ஸ்தேவானுடைய முகம் பிரகாசித்தது காரணம் என்னன்னா, வார்த்தை அவருக்குள்ள இருந்து வெளிப்பட்டது. வார்த்தை வெளிப்பட்டது. அவன் விசுவாசத்திலும் பரிசுத்த ஆவியினாலும் நிறைந்து வல்லமை உள்ளவராய் அவர் அந்த நாட்களில முதல் சுவிசேஷகராய் அங்க சபையில எழும்பி இரத்த சாட்சியாய் மரித்தார். அப்ப அங்க வேதம் சொல்லுகிறது, அதை வாசிக்கலாமா? எடுத்தவங்க வாசிங்க. அப்போஸ்தலர் பதி ஆறு பதினைந்து.
ஆலோசனை சங்கத்தில் உட்கார்ந்திருந்த அனைவரும் அவன் மேல் கண்ணோக்கமாயிருந்து அவன் முகம் தேவதூதர் முகம் போலிருக்கக் கண்டார்கள்.
கண்டார்கள். அப்ப தேவதூத முகம் எப்படி இருக்கும்? மத்தேயு இருபத்தி எட்டு மூணுல வாசிக்கும் போது அவனுடைய ரூபம் மின்னலை போல வெண்மையாய் பிரகாசமாய் இருந்தது. அப்போ ஒரு ஸ்தேவான் வார்த்தையை பேசுகிறவருடைய முகம் பிரகாசிக்க பண்ணுகிற ஒரு தேவன். ஆமேன். முதல் காரியம் பார்த்தோம், நோக்கி பார்க்கிற முகத்தை ஆண்டவர் பிரகாசிக்க செய்வார். அவங்க வெக்கப்பட்டு போவதே இல்லை. எனி திங் ஆண்டவர்கிட்ட நீங்க ஓப்பனா பேசலாம், எதுனாலும் பேசலாம். தப்பு நம்ம கிட்ட இருந்தா தப்பு உன்கிட்டன்னு சொல்லுவாரு, தப்பு உன்கிட்ட இல்லைன்னா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுவாரு, நீ சும்மா இருன்னு சொல்லுவார். இந்த ரெண்டு ஆன்சர் தான் வரும்.
இதுதான் உண்மை. என்னுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட அனுபவங்கள்ல தான் நான் அனை அதிகமாக கடந்து போயிருப்பேன். எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, அவர்கிட்ட ஒண்ணு கூட மறைக்காதீங்க. அவருக்கு மறைவானது ஒண்ணுமே கிடையாது. அவர்கிட்ட யார் ஓப்பனா பேசுறீங்களோ அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள இருதயத்துல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு ஆண்டவர்கிட்ட ஒரு நாளும் வேஷம் போடவே முடியவே முடியாது. ஜெபத்தின் போனாலே ஆண்டவர்கிட்ட ஓப்பனா நம்ம நோக்கி பார்க்கும்போது அவர் நம்முடைய முகத்தை என்ன செய்வாரு? பிரகாசிக்க செய்வார். எந்த இடத்துல வெக்கப்பட்டுமோ அதே இடத்துல நம்ம தலைகளை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற ஒரு ஆண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாவது காரியம் நம்ம என்ன பார்த்தோம்? தேவ சமூகத்துல நம்ம வெறுமையாய் போகும்போது இந்த மனமகிழ்ச்சியின் தேவன் அவருடைய வார்த்தையினாலே வாக்களித்து நமக்கு மகிழ்ச்சியை தருகிறவராயிருப்பார். அப்போ மோசேயுடைய முகம் பிரகாசித்ததுடைய காரணம் என்ன? கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தர் பேசிட்டார் அப்படின்னு சொன்ன உடனே அவருடைய முகமே பிரகாசமாய் மாறிவிட்டது. ஹல்லேலூயா. சந்தோஷமா இருந்தா நம்ம முகம் பிரகாசிக்குமா? துக்கமா நம்ம இருதயம் இருந்தா பிரகாசிக்குமா? சந்தோஷமா இருந்தா நம்ம முகம் எல்லாரும் பார்த்தோன்னே கேட்பாங்களே, ஏ என்ன இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கிற, நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. பாருங்க, அப்படிதான் அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை ஆண்டவர் நம்மகிட்ட கொடுக்கும்போது இணை புரியாத ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார். நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். இப்போ ஹாப்பியா தான் இருக்கிறேன், ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். அப்போ நான் ஒரு டீ கடையில உட்காந்து டீ குடிச்சிட்டு இருப்பேன் எப்பயுமே. அந்த டீ கடை மாஸ்டர், உன்கிட்ட ஏதோ ஒரு சேஞ்சு தெரியுதே, உன்கிட்ட ஏதோ ஒரு சேஞ்ச் தெரியுதே, எங்கிட்ட அது இல்லவே இல்லை, இங்க வர்ற பயல்கிட்ட ஒருத்தங்கிட்ட கூட இல்லை, என்ன என்ன அப்படின்னா, இல்லை நீ நல்லா சிரிச்சு சந்தோஷமா இருக்கிற, என் குடும்பம் தெரியும், என் நிலைமை அவருக்கு எல்லாமே தெரியும், ஆனா you be happy, நீ யாரை பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற, சிரிச்சுக்கிட்டே பேசுற, சந்தோஷமா இருக்கிறடா அப்படின்னு சொன்னாரு. அப்பதான் அந்த ரட்சிப்பின் சந்தோஷம், தேவனுடைய வார்த்தை நமக்குள்ள இருந்தா சந்தோஷம். தேவனுடைய வார்த்தையை நம்ம மற்றவங்களுக்கு சொன்னாலும் நம்மளை கர்த்தர் சந்தோஷப்படுத்துவார். அதனால் சிலுவை பற்றின உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியம், ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலன். சொல்ல சொல்ல சொல்ல, ஊழியம் செய்ய செய்ய, வார்த்தையை போய் சொல்ல சொல்ல நமக்கு என்ன கிடைக்குது? தேவ பலத்தை ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? கொடுத்து கொண்டே இருப்பார். அவர் தம்முடைய ஜனத்திற்கு சமாதானத்தை அருளி ஆசீர்வதித்து பலன் கொடுத்து சமாதானம் அருளி அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை அருளுகிறார் என்று சொல்லி சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்னிலே வாசிக்கிறோம். இப்ப இந்த மூன்று